வணக்கம், நியூஸ் போர் செய்திகள். சென்னை கோடம்பாக்கத்தில் ஜஸ் ஆன்கோ புற்றுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையம் தொடக்க விழா. சென்னை கோடம்பாக்கத்தில் ஜஸ் ஆன்கோ புற்றுநோய் பரிசோதனை மற்றும் சிகிச்சை மையத்தின் பிரமாண்ட தொடக்க விழா இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோலாகலமாக நடைபெற்றது. இதனை தமிழக அரசின் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கனிமொழி என் வி என் சோமு, சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து தொடக்க விழா சிறப்புரையாற்றிய அமைச்சர் மா சுப்பிரமணியன் தனது உரையில் புற்றுநோய் சிகிச்சையில் தமிழக அரசின் தொலைநோக்கு திட்டங்கள் குறித்து உரை நிகழ்த்தினார். கேலக்ஸி ஹெல்த் இன்சூரன்ஸ் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் பிரகாஷ் டயா கேர் கீமோதெரபியின் முக்கியத்துவம் மற்றும் சிகிச்சைகள் குறித்து விளக்கி பேசினார். ஜஸ் ஆன்கோவின் மருத்துவ குழுவினர் புற்றுநோயின் பல்வேறு படிநிலைகள் மற்றும் இதில் ஜஸ் ஆன்கோவின் பங்களிப்பு குறித்து விளக்கினர். முன்னதாக விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் ஜஸ் ஆன்கோவின் நிறுவனர் மற்றும் இயக்குனர் டாக்டர் விஜயலட்சுமி பாலகிருஷ்ணன் வரவேற்று உபசரித்தார். அப்போது பேசிய அவர், ஆரம்ப நிலை புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வை நடுத்தர மக்களுக்கும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள கிராமங்களில் வசிக்கும் கடைக்கோடி மனிதனுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே ஜஸ் ஆன்கோவின் நோக்கமாகும் என்று கூறினார். இந்த நிகழ்வில் திமுகவின் ஆயிரம் விளக்கு மேற்கு தொகுதி கவுன்சிலர் நே சிற்றரசு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு திறப்பு விழாவினை சிறப்பித்தார். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.